அந்த ப்ராப்பர்ட்டி ரேட் ஏறிக்கிட்டே இருக்கும். அவர் வந்து என்ன பண்ணுவார், காட்டுறவங்க பாத்தியா அந்த ப்ராப்பர்ட்டி நாற்பது கோடி ரூபாய் ஒர்த்து, எங்களுக்கு பத்து பேத்துக்கு சொந்தம் அப்படிம்பாரு. அது ஒர்த்து, அது இருந்து என்ன பிரயோஜனம்? காணல் நீராச்சே, அது வித்தா தானே காசு, அது உங்க கைக்கு வந்தா தானே காசு, இல்லைன்னா உங்களால் அதை அனுபவிக்க முடியலையே. அந்த மாதிரி சொந்த ப்ராப்பர்ட்டியை என்ஜாய் பண்ணாமல் ஒரு ஃபேமிலி உட்காந்துட்டு இருக்கோம். புரிஞ்சுதுங்களா? இப்படி ரியல் எஸ்டேட்டை தொழிலாக பண்ணுறவங்க வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் நிறைய இருக்கும். திருமணம் சார்ந்த சிக்கல், வேலை கிடைக்கிறதுல சிக்கல், ஓகேங்களா? இது வந்து வெறும் ரியல் எஸ்டேட் மட்டும் கிடையாது, கன்ஸ்ட்ரக்ஷனை தொழிலாக கொண்டவங்களுக்கும் இருக்கும், மிலிட்ரியை தொழிலாக கொண்டவங்களுக்கும் இருக்கும், மிலிட்ரியை உத்தியோகமாக கொண்டவங்களுக்கும் இருக்கும். இதெல்லாம் செவ்வாய் கர்மா சம்மந்தப்பட்ட ஃபீல்டு. ஸோ ஒரு ஒரு கர்ம பதிவு வரக்கூடாது. அப்படியே வந்தாலும் அந்த கர்ம பதிவு சார்ந்து அடுத்தடுத்த தலைமுறையை சேர்ந்தவங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னு வச்சுங்க. நல்லது மட்டும்தான் நடக்கணும் அப்படின்னா முதல்ல நம்ம அந்த அந்த தொழிலை நம்ம கையில் எடுக்கிறோம்ல, அந்த குறிப்பிட்ட துறையை நம்ம கையில் எடுக்கிறோம்ல, நம்ம அந்த துறையில யோக்கியமா இருக்கணும், நம்ம அந்த துறைக்கு உண்மையா இருக்கணும், நேர்மையா இருக்கணும். நம்ம எந்த அளவுக்கு உண்மையா இருக்கோமோ நேர்மையா இருக்கிறோமோ அந்த பதிவு பாசிட்டிவா போய் முடியும். அது மூலியமா உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும் அடுத்த தலைமுறைக்கு. நம்ம உண்மையா நேர்மையா இல்லை அப்படின்னா நம்ம சம்பாதிச்சு வச்ச பொருள் மூலியமா உங்களுக்கு வென தான் வந்து சேரும். ஓகேங்களா? சமைக்கும் பொழுது நீங்க என்ன என்ன போட்டு சமைக்கிறீங்கன்றதை பொறுத்து இருக்கு. காரம் ஜாஸ்தியானா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்கும், ஓகேங்களா? புளிப்பு ஜாஸ்தியானா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது. விஷத்தை ஊற்றி சமைச்சிங்கன்னா அதுக்கு ஒரு எஃபெக்ட் இருக்குது. ஸோ நல்லதோ கெட்டதோ நீங்கள் சமைக்கும் போது என்ன இன்புட்ல சமைக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து இருக்கு. கரெக்டுங்களா? அது வெறும் சமைக்கிற உங்களை மட்டும் சேருமா, இல்லை சாப்பிட்றவங்களையும் சேருமா?
சாப்பிட்ற எல்லாரையுமே சேரும்.
நீங்களும் தான் சாப்பிடுவீங்க, நீங்கள் மட்டும் இல்லை குழந்தைங்களும் தான் ஊட்டுவீங்க.
ம்.
அப்போ அவங்க வயிற்றையும் நீங்கள் வந்து நஞ்சாக்குறீங்கல்ல.